ஒவ்வொரு வேளையில காலையில சாப்பிடக்கூடிய பீவரேஜா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நாம அக்கறையா இருக்க வேண்டியது. அப்ப இது வெறும் குதூகல கொண்டாட்ட நிகழ்வுக்காக மட்டும் உங்களை எல்லாம் கூட்டல, ஒரு பெரிய சமூக அக்கறையோடு ஒரு பொறுப்புணர்வோடு தான் இந்த மேடையும் இந்த மக்கள் நீங்க எல்லாம் வந்திருக்கலாம். அதுக்காக தான் இங்க இருந்து நீங்க ஒரு டேக் ஹோம் மெசேஜ். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இன்னைக்கு வண்டியை உள்ள வரும்போது நினைச்சிட்டே வந்தேன், எப்படி கொளுத்துது வெயில், ஒரு 100 பேர் 150 பேர் வருவாங்களான்னு நினைச்சேன். 550 பார்ட்டிசிபேட் நினைச்சே பார்க்க முடியல. அவங்க எல்லாரோட கூட வந்திருக்க ஒரு 3 பேர் 2 பேர் குடும்பத்தார் வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய அக்கறையை காட்டுகிறது. நிச்சயம் எனக்கு தெரியும், இதுல வந்து சும்மா ஒரு பிரைஸ் வின் பண்ணணும்னு வரல. இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய கூட்டு பார்த்துருப்பீங்க. இதே இந்த அரங்கத்துக்கு அந்த பக்கத்துல ஒரு பெரிய அரங்கம் இருக்கு, 50,000 பேர் உட்கார்ற அரங்கம். அந்த அரங்கத்துக்கு வருவாங்க. 2 மணி நேரத்துக்கு 4000 ரூபாய் 5000 ரூபாய் பணம் கட்டி ஆட்டத்தை பார்த்து விட்டு போறாங்க. அது ஒரு குதூகலம் தான். ஆனா அதுக்கு வர்ற குதூகலம் அந்த கூட்டத்தை இணையாக இங்கே இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கும் இந்த உங்கள் அத்தனை பேருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல தோன்றுகிறது. நண்பர்களே, உணவில் மிகு மிகு அக்கறையோடு இருக்க வேண்டிய காலம். சர்க்கரை கூடுது, இரத்த கொதிப்பு கூடுது, புற்றுநோய்கள் கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த மூணையும் கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னா நம்முடைய உணவு லோ கிளைசிமிக்கா இருக்கணும். லோ கிளைசிமிக்னா நம்ம சாப்பிடுற உணவுல சர்க்கரை நேரடியா இருக்கக்கூடாது, வேகமா அப்சார்ப் ஆகக்கூடாது. வேகமா அப்சார்ப் ஆகக்கூடாதுன்னா ஏன் சார் சிறுதானியம் வேணும்? அரிசிக்கு ரெண்டும் கார்போஹைட்ரேட் தானே. சயின்ஸ் படிச்ச பல பேர் கேட்கறது என்ன, அதுவும் கார்போஹைட்ரேட் இதுவும் கார்போஹைட்ரேட். ஆமா, அதுவும் கார்ப்ஸ், அதுலயும் 65% கார்போஹைட்ரேட், இதுலயும் 65% கார்போஹைட்ரேட். ஆனா அந்த சிறுதானியத்துடைய கார்போஹைட்ரேட் வந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் நிறைய இருக்கு. அதனாலதான் அது வந்து ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட் வாங்க. என்ன சார் இது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்னா என்னன்னா, இதை அள்ளி வாயில போட்டீங்க, இந்த மாவை தூக்கி வாயில போட்டீங்கன்னா அது வேகமா அப்சர்வ் ஆகாது. மெல்ல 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 தான் உடம்புக்குள்ள அப்சர்வ் ஆகும். நீங்க சாப்பிட்ட இட்லி அப்படியே தொண்டையிலையா இருக்கும், அதுவும் நகர்ந்துகிட்டே இருக்கும் இல்லையா? உணவு குழல், இரைப்பை, முன் சிறுகுடல், அப்படியே நடுச்சிறுகுடல், பின் சிறுகுடல், அப்புறம் மலக்குடல் இப்படி போகும். இது நகர்ந்துகிட்டே வரும்போது அப்சார்ப்ஷன் மெதுவா இருந்ததுன்னா குளுக்கோஸ் உடைய ரத்தத்துல குளுக்கோஸ் சேரக்கூடிய வேகம் குறைவா இருக்கும். எந்த உணவுப் பொருள் மெல்ல மெல்ல உட்கிரகிக்கப்படுதோ, மெல்ல மெல்ல சர்க்கரை ரத்தத்தில் சேருதோ, அது அத்தனையும் சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையை ஏற விடாமல் தடுக்கும், புற்றுநோய் வரவிடாது, எடையை குறைக்க உதவும். இந்த அத்தனை வேலையும் கம்பு செய்து, வரகு செய்து, திணை செய்து, சாமை செய்து, அந்த சிறுதானியங்களை நம்ம ஏதோ ஒரு ஃபார்ம்ல, அது உப்புமாவாகவோ, சூடை ஏதாவது ஒரு புட்டாகவோ, இட்லியாகவோ, தோசையாகவோ, சிறு குழந்தைகளா இருக்கிறவங்க 40 வயசுல இருக்கிறவங்க தோசை மாவா, அதுல வரகரிசி மாவு, இதுல வந்து தோசை மாவா, அதுல இட்லியோ தோசையோ சாப்பிட்டுக்கலாம். 40க்கு மேல இருக்கிறவங்க அந்த முழு கிரெயினா, அந்த கிரெயினை உடைச்சி மாவாக்காம அதை வந்து அந்த சோறாகவே, சோளச்சோறு இன்னைக்கு அழகா உங்க எல்லாருக்கும் வந்து மாதம்பட்டியில இருந்து உணவு தயாரிச்சிருக்கிறாங்க. மிக அழகா நான் சோதிச்சு பார்த்தேன். அதுக்குள்ள சோள உருண்டை சோறு அழகா இருந்தது, சோள உருண்டை சாதம், அதுல வந்து அப்புறம் கம்பர் இந்த கவுனி அரிசியில இனிப்பு, நல்ல வரகரிசியில தயிர் சோறுன்னு பண்ணியிருக்காங்க. எதுக்காக பண்ணணும்? நல்ல சீரக சம்பா வாங்கி பண்ணலாமே, இல்லைன்னா வந்து மிக ஒரு பாசுமதியில பிரியாணி பண்ணலாம். இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இதுவும் சுவையானது, நான் அதை சுவையாக்கும் மாபெரும் கலையை பெற்றிருக்கிறேன் என்று மிடுக்கோடு மாறுபட்டி உட்கார்ந்துருக்காரு. சோ அத ஒரு எல்லா சுவையும் மனதில் தான் இருக்கு. நாக்குல எங்கேயாவது ஒருத்தருக்கும் தனித்தனியா டேஸ்ட் இருக்கு. டேஸ்ட்டை புரிஞ்சுக்கிற ஃபைபர் எல்லாருக்கும் ஒரே அளவு தான் இருக்கு. ஆனா மனதில் மகிழ்விக்கக்கூடிய அந்த தன்மை மூளையில இருக்கு. அந்த மூளையில அதை மகிழ்விப்பதற்கு, அதை சுவையா செய்யறதுக்கு அது ஒரு கலை நேர்த்தியோட எதை எவ்வளவு சேர்க்கணும், எங்க புளிப்பு ஏறும், எங்க கசப்பு இருக்கணும் பார்த்து பார்த்து செய்திருக்கிறார்கள். அதை நம்ம சாப்பிடும் போது இதெல்லாம் வந்து வீட்டில் நாம் கொண்டு வரணும், அன்றாட கொண்டு வரணும். நம்முடைய உணவுகள்ல அங்கங்க தினம் வெள்ளைச்சோறு பேர ஒரு நாள் சோள உருண்டை சோறு, ஒரு நாள் வரகரிசியில மோர்ச்சோறு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம், இரத்த கொதிப்பு வராமல் பார்த்துக் கொள்ளலாம், புற்றுநோய் வராமல் பார்த்துக் கொள்ளலாம். நண்பர்களே, இன்றைக்கு இந்த திருவிழா வந்து நம்ம தமிழ் திருவிழாக்கள் எல்லாமே வந்து ஒரு ஏதாவது ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு இயற்கையை வணங்குறதோ, இறைவனை வணங்குவதோ, இயற்கைக்கு நன்றி சொல்வதோ, இறைவனுக்கு நன்றி சொல்வதோ தான் நம்ம தமிழ் விழாக்கள் அத்தனையும் இருக்கும். இன்றைய இந்த மில்லட் மகாராணி திருவிழா கூட சிறுதானியத்தை போற்றுவதோடு இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லி இந்த விஷயத்தை நம்ம அன்றாடம் நம் வீட்டில் எடுத்து சென்று நம் குடும்பத்தை ஆரோக்கியமான ஒரு குடும்பமாக, நம் குழந்தைகள் எதிர்காலத்துல இந்த சர்க்கரை ரத்த கொதிப்புக்கெல்லாம் வராம இருப்பதற்கு இன்றிலிருந்து இந்த உணவுகளை எடுத்து செல்வதற்கான ஒரு முழக்கத்தோடு நாம் இங்கிருந்து செல்வோம். நீங்கள் அத்தனை பேரும் ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தில் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you, Sivaraman sir. நம்மளுடைய ஷெஃப் தாமு அப்பாவும் is joining the dignitaries on the dais. ஒரு பெரிய கைத்தட்டல் சாருக்கு. எல்லாருடைய ஃபுட்டையும் அவர் வந்து பார்க்கணும்னு இருந்துதான் இப்ப லேட்டா வந்து is joining the dignitaries. அவருக்கு நிறைய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். And Sivaraman sir, thank you so much. ரொம்ப இன்சைட்ஃபுல்லான ஒரு ஸ்பீச், ரொம்ப நன்றி. நான் நம்மளுடைய R Srinivasan, joint director sir, Dinamalar வந்து நினைவு பரிசு கொடுக்கறதுக்காகவும் பொக்கே கொடுக்கறதுக்காகவும் இப்பொழுது அழைக்கிறேன். To Sivaraman sir தான். அண்ட் நினைவு பரிசு சிவராமன் சாருக்கு வழங்குவார் நம்மளோட joint director sir. Sorry sir.
அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு இப்போ எப்படி வந்து இவ்வளோ விஷயங்கள் மில்லட்ல பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம ட்ரை பண்ணும்போது தான் லேடிஸ் தெரிஞ்சுது. பட் அதை வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் பஃபே நம்மளுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க மாதம்பட்டி பாக்கு சாலால இருந்து. அவங்களுக்கு ஒரு நிறைய கைத்தட்டல் கொடுத்துடலாம். And now I request our joint director to felicitate Mr. Madhampatti Rangaraj sir. And in the event is only possible because of our very, very, very relevant title sponsor, Ashirvad. So இந்த தருணத்துல ஆஷிர்வாதோட நேஷனல் ஹெட் மிஸ்டர் ராகவன் அவர்களுக்கும் அதே கௌரவத்தை நம்மளுடைய ஜாயிண்ட் டைரக்டர் அவர்கள் கொடுப்பாங்க. கண்டிப்பா லாஸ்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்து நம்ம எல்லாரோட மனசுல இடம் பெற்றிருக்க ஷெஃப் தாமு அப்பாவுக்கு ஸ்ரீனிவாஸ் ஜாயிண்ட் டைரக்டர் தினமலர் அவர்கள் ஃபெலிசிட்டேட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஈவெண்ட் சண்டே காலையில இவ்வளோ வெயில்ல இவ்வளோ வித்தியாசமான டிஷ்ஷஸை பண்ணி எடுத்துட்டு குடும்பத்தோட கிளம்பி வந்த நீங்க எல்லாருமே வின்னர்ஸ் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம ஆர்கனைசர் சொல்லிட்டாங்க, பேசினவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல ஸ்போர்ட்டிவா நின்னு அத்தனை ஷெஃப்ஸ் கிட்ட இருந்து அட்வைஸை வாங்கி அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஜட்ஜிங் போய் கிட்டத்தட்ட 400 டிஷ்க்கு மேல சுவைச்சிட்டு இன்னைக்கு நம்மளோட மில்லட் மகாராணியா யாருக்கு பட்டம் சூட்ட போறாரு அப்படின்னு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஷெஃப் தாமு அப்பா கிட்ட தான். சோ ஷெஃப் தாமு அப்பா என்ன ஃபீல் பண்ணாங்க இன்னைக்கு? இந்த மில்லட் மேஜிக் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம நிறைய பேருக்கு வந்து வாழ்வாதாரம். சோ சாருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு கேட்டு தெரிஞ்சுப்போம். Put your hands together for Chef Damu sir.
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்மா. கிட்டத்தட்ட 500 டிஷ் வெடிச்சு போயிட்டேன். ஆனால் ஜோக்ஸ் அப்பார்ட், இவ்வளோ பேர் 500 பேர் எடுத்துகிட்டு வந்து 500 டிஷ்ஷஸ் எடுத்துகிட்டு வந்து மில்லட் பேஸ் பண்ணி விதவிதமான டிஷ்ஷஸ் கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. வயிறு பசிக்குது, சாப்பிடணும். வயிறு பார்த்த பிறகு ஃபில் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு enormous effort by all of you. Very big hand. அதாவது இப்படிலாம் மில்லட் வச்சு இன்னோவேட் பண்ணலாம் அப்படின்றது நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலி மதுரையில் பண்ணாங்க. மதுரையை விட சென்னை தூக்கி சாப்பிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான டிஸ்பிளே மெனக்கட்டிங்க. என்னை பொறுத்தவரையிலும் எல்லாருமே வின்னர்ஸ் தான். இந்த ஷோ ஃபார்மேட்டே வேணாம், எல்லாரும் வின்னர்.
பட்டு தினமலர் சொல்கிறாங்க, இல்லை சார் ஆசீர்வாதம் கூட சொல்கிறாரு சார், ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்துட்டு கொடுக்கலாம், மகள மில்லட் மகாராணி கொடுக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் மகளும் சொல்லிடுவேன், மில்லட் மகாராணி நீங்கள்லாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டா போட்டி போட்டு கொண்டு எடுத்துருந்தாங்க. விதவிதமான டிஷ்ஷஸ் எடுத்துட்டு வந்தாங்க. மில்லட் அப்படின்றது யாருக்கும் தெரியாத இருக்கு இப்போ. அதாவது நகரத்து பக்கம் சரியா தெரியல, கிராமத்து பக்கம் வந்து நிறைய விளைச்சல் இருக்கு, நிறைய சாப்பிட்றாங்க. நம்ம சொன்ன மாதிரி வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ வளர்ச்சியில் இருக்குது, நிறைய சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நகரத்து பக்கம் ஸ்லோவாக இப்போ தான் வந்து அதனுடைய எஃபெக்ட் இப்போ தான் எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்களாக தான் மெயின் காரணமே. இப்போ நீங்களாம் இன்னைக்கு எடுத்தது கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் போகலாம். பட் இன்னைக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருச்சு, இதெல்லாம் நம்மளே பண்ணலாம் அப்படின்றது. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. சாதாரணமாக ஒரு காம்படிஷன் சொல்லும்போது இவ்வளோ மெனக்கடை. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, 75 வயசுலேருந்து 92 வயசு வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. 92 வயசுல பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. படுத்து ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் ஒரு பாட்டியம்மா சொன்னாங்க, எனக்கு வயசு வந்து 91, ஆனால் 90ன்னு சொல்லி குறைச்சல சொல்லிட்டு ஒரு வயசு அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபர்ட் எடுத்து அவங்களே அந்த கொழக்கட்டையை செஞ்சு எங்கள் டிஸ்பிளேல பண்ணி அவங்க உட்காந்து பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது நம்மலாம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டோம். அதாவது we are nothing in front of them. இன்னும் கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குன்றது அவங்க ஒரு பாடமாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது யாரெல்லாம் 75லேருந்து 92 வயசு வந்து நீங்கள் வந்து கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே எங்களை நிஜமாவே அவங்க காலில் விழுந்து நான் ரெடியாக இருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு, எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வயசெல்லாம் வந்து நம்மளாம் அந்த மாதிரி செய்வோமான்னு தெரியாது. எடுத்து வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது கற்றது கல்லளவு கல்லாதது வானளவுன்னு சொல்லியிருக்கோம். அதுதான் நாங்களாம் இப்போ இருக்கோம். இன்னும் ஒன்றும் தெரியல, இதெல்லாம் அப்படிலாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தான் ஓ இன்னும் நிறைய லசானி எடுத்துன்னு வராங்க மில்லட்டில், பிஸா வரமா சொல்லுது பரோட்டாவில் பிஸா எடுத்து வந்துக்கிறாங்க. வேறமா சொல்கிறாங்க ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கேன், மில்லட் ஐஸ்கிரீம். எப்படி அதெல்லாம் பாசிபிள்? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மைண்டை வாஷ் பண்ணி செஞ்சு நிறைய இன்வென்ட் பண்ணி எடுத்து வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா போச்சு. மில்லட் பற்றி நான் ஜாஸ்தி பேசுறது ஐயா உட்காந்துட்டு சிவராமன் அவர் நிறைய சொல்லியிருப்பாரு. திருப்பி நான் டைம் வேஸ்ட் பண்ணல, ஏன்னா எல்லாரும் பயங்கர பசியில் இருக்கோம். முதல்ல வந்து ரிசல்ட் சொல்லிட்டோம்னா நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம். அவர் தானே கரெக்ட் தானே? எல்லாரும் அதுக்கு தான் ஆவலாக காத்துட்டு இருக்கோம். இவரை நான் சொன்ன மாதிரி தயவுசெய்து உங்கள் பேர் வரலன்னா நீங்கள் வருத்தப்படக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே வின்னர்ஸ் தான். இதில் வந்து நம்ம எடுத்துக்கிறது 25 கான்சலேஷன் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எடுத்திருக்கோம். அது இல்லாமல் தனியாக ஒரு மில்லட் மகாராணி யார் அது ஒரு ப்ரைஸ் எடுத்திருக்கோம். மொத்தத்தில் 29 ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அதுக்கு கால் வலி போய் முடியல, ஒன்றும் டப்பா டான்ஸ் ஆடிச்சுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு டிஷ்ஷஸ் வெரி குட் ரவுண்ட் போயிட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி மக்கள் வந்து இவ்வளோ தூரம் மில்லட்டில் பேஸ் பண்ணி செஞ்சு எடுத்து வந்தது. எல்லாருமே நிறைய வரகு, சாமை, திணை, குதிரைவாலி வச்சு எடுத்து வந்தாங்க. அது மாதிரி கம்பு வச்சு எடுத்து வந்துருக்காங்க.
ஸோ மீண்டும் ஒரு முறை தினமலருக்கும் ஆசீர்வாதத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவங்க இன்னைக்கு பண்ணலன்னா நம்ம யாருமே இல்லை. இங்கே உட்காந்துருக்காரு ஜாயிண்ட் டைரக்டர். ஸோ அவருடைய பர்சனல் thanks. Sivaraman சாருக்கு personal thanks. Always I used to listen to speech and then learn lot of things from him. And பக்கத்தில் என் பார்ட்னர் உட்காந்துருக்காரு மாதம்பட்டி. அவர் நார்மலாக மில்லட்லி நிறைய ஃபுட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டு இருப்பாரு. இன்னைக்கு கொடுத்துருக்காராம். நம்ம அந்த சோள மாவு, சோளத்தில் சாதம், சோள சாதம், கேழ்வரகு களி, ஒரு குழம்பு கொடுத்துருக்காரு, ஒரு பச்சடி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நம்மலாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும். இதுதானே 1000 பேர் எடுத்து வந்திருக்காரு. அதே மாதிரி ஆசீர்வாத் இன்னைக்கு வந்து இல்லை அப்படின்னா அந்த ப்ரோக்ராமே ஆசீர்வாத் மில்லட் பேஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆசீர்வாத் மில்லட் யூஸ் பண்ணி நிறைய டிஷ்ஷஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ ஒரு அம்மா பெங்களூர்லேருந்து இந்த ஆசீர்வாத் மில்லட் பேக்ஸ் காமிச்சாங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Without any delay I think will go for the results. I know everybody is tired and hungry. Thank you all. Have a good day to you. God bless you.
Check. Yes sir. Chef, பிரீஃபா வந்து ஜட்ஜிங் கிரைட்டீரியா மாத்திரம் சொல்லிட்டீங்களா?
ஆக்சுவலாக மொத்தம் 6 பேர் எங்களுடைய ஜட்ஜஸ் வருவாங்க ஸ்டேஜுக்கு. ஒரு ரோக்கு போட்டிருந்தோம். பிஎஸ்ஏ இன்னோவேஷன் ஃபஸ்ட்டு சொன்னது innovation, creativity, taste, texture, flavour and presentation. இதை பேஸ் பண்ணி தான் மார்க்கே கொடுத்தோம். சாதாரணமாக வந்து அந்த இன்னோவேஷன் சொல்லும்போது நிறைய பேர் இன்னோவேட் பண்ணி எடுத்து வந்துருக்காங்க. ஒரு 25லேருந்து 50 பேர் எடுத்து வந்திருக்காங்க. சில பேர் வந்து சோஷியல் முறுக்கு, அந்த மாதிரி பிரியாணி, அந்த தட்டை, இந்த வலப்போகிற அதெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. அவங்க குறை சொல்லலை, கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் அதாவது என்கரேஜ் பண்ணி நிறைய இன்னோவேட் பண்ணி எடுத்து வந்துருக்கோம். நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். பட் என்னை பொறுத்தவரைக்கும் அகைன் அந்த கிரைட்டீரியெல்லாம் விட்டுருங்க, எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. திருப்பி என்னோட மனமார்ந்த நன்றி விட்டுருவோம். அவ்வளோதான்.
Thank you, thank you so much chef. So நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் நம்ம என்ன மாதிரி பரிசுகள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. 25 பேருக்கு Preethi mixie as a consolation prize and third பிரைஸ்ல ஹையர் டிவி கொடுக்குறோம். Second prize actually washing machine கொடுக்குறோம் இருக்கு. அண்ட் முதல் பிரைஸ் நம்ம ஃப்ரிட்ஜ் தரோம். அது இல்லாம title millet Maharani. So 4 best prize தான் உங்களுக்காக இந்த பார்ட்டிசிபேஷன் பார்த்து அவங்க உயர்த்திருக்காங்க. So mixie, washing machine, TV, fridge, என்னப்பா அப்புறம் 50,000 rupees cash.
அம்மா ஒரு நிமிஷம், இதெல்லாம் கொடுத்தீங்களா?
Yes sir.
ஜட்ஜ் பண்ணி எனக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டீங்களா?
எனக்கும் கேட்டீங்க சார்.
எல்லாம் ஒன்று கொடுத்துருமா?
எல்லாருக்கும் நான் எல்லாருக்கும் ஒன்று கொடுத்துருங்க sir.
எல்லாம் ஒன்று கொடுத்துருங்க,
Sir sir Sathya agency sir, எங்க இருக்கீங்க?
எல்லாம் ஒன்று கொடுத்துருங்க.
எங்களுக்கும் ஒன்று கொடுத்துருங்க சார். Okay sir.
உங்களுக்கு இல்லை, எனக்கு.
சார் ஓ தாமு சார் இருக்கு சார், எனக்கு இல்லை சார். ஓகே, ஸோ கான்சலேஷன் ப்ரைஸோடைய நம்பர் லிஸ்ட் என்கிட்ட இருக்கு. உங்க நம்பர் சொல்லும் பொழுது உங்க நம்பருக்கு கவுண்டர் உங்களோட நம்பர் எடுத்துட்டு வந்து ஸ்டேஜ்ல நீங்க பரிசை வாங்கிக்கலாம். I request all the dignitaries on the stage to do the honours. கொஞ்சம் நம்ம ஃப்ரண்ட்ல வந்துட்டோம்னா பிரைஸ் கொடுத்துடலாம். ஸோ 25 கான்சலேஷன் பிரைஸ். முதல் நம்பர் So first number is 241. நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். 241 நம்பர் 241 எங்க இருக்கீங்க? 241 தேடுங்க எல்லாரும் பக்கத்துல. 241 241 யாருன்னு பாருங்க. எல்லாரும் உங்க நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். 241 241. Okay, second number போயிடலாம். 262 262. மேடம் நீங்க 262 241? ஆ வாங்க வாங்க, ஓடி வாங்க. பொறுமையெல்லாம் வரதுக்கு டைம் இல்லை நமக்கு. மில்லட்ல சாப்பிட்டுருக்கீங்க, எனர்ஜெட்டிக்கா இருக்க வேண்டாமா? அடுத்து 266 266. அடுத்த நம்பர் 285. பரிசு வாங்குறவங்க எல்லாமே பரிசு வாங்கிட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க. We take a group picture at the end of this event. So prize வாங்குறவங்க எல்லாமே இந்த வழியா பிரைஸ் வாங்கிட்டு இப்படி வந்துருங்க. வின் பண்ணா நம்ம இவ்வளவுதான் கை தட்டுவோமா? Japanese culture good. Win பண்ணவங்க எல்லாம் இப்படி வந்துருங்க. 266. நாலாவது நம்பர் 285 285 285. மேடம் நீங்க தானா? ஓகே. அடுத்த நம்பர் 459 459. மேடம் நீங்க மேனகா கரெக்டா? வாவ், வாங்க வாங்க வாங்க. 259, சாரி 459. அடுத்த நம்பர் 491 491 491. மேடம் பிரைஸ் வாங்குறவங்க இந்த side, blue saree madam, this side this side இப்படி வாங்க. அடுத்த நம்பர் 496 496. எப்படி மேடம் நீங்க வரது நீங்களே வீடியோ எடுத்துட்டு வர போறீங்களா? யாரையா கொடுத்துட்டு வாங்க போனை. அடுத்த நம்பர் 468 468. அடுத்த நம்பர் 301. எஸ், ப்ளூ சாரி ஆண்டி ஜெயிச்சிட்டாங்க. இப்படி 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 பிரைஸ் வின் பண்ண இப்படி வாங்கிட்டு இப்படி. அடுத்து 294 294 294. வரீங்கன்னா கை தூக்கிடுங்க. So I know that you are coming. 294 is coming. Okay, good. அடுத்து 153 153 153 is coming. Okay.
அடுத்த நம்பர் 319. 319 வரீங்களா? Okay, good. என்ன தத்து எடுத்துக்கிட்ட ஆன்ட்டிக்கும் பிரைஸ் கிடைச்சிருச்சு. ஓகே, அவங்களுக்கு நல்ல கை தட்டிடுங்கப்பா. அடுத்து 350, 350, 350 வரீங்களா? 350, ஓகே. அடுத்து 360, 360, ஓகே. ஓ ஓகே. என்ன ஃபுட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும்ன்றாங்க. மேடம், நீங்க என்ன ஐட்டம் பண்ணீங்க? What food நீங்க பண்ணீங்க?
Soupy millet balls.
Soupy millet balls பண்ணிருக்காங்க. ஓகே, வாங்கிக்கோங்க. 360 வந்துட்டீங்களா? மேடம், என்ன ஐட்டம் பண்ணீங்க?
Millet Kola உருண்டை.
மில்லட் கோலா உருண்டை. ஓகே. அடுத்து 369, 369, 369 வரீங்களா? மேடம், அப்படியே நின்னு என்ன ஐட்டம் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுங்க.
Cutlet and millet kheer.
என்னது?
Millet cutlet and millet kheer.
Millet cutlet and millet kheer. Okay. 369. Okay. அடுத்து 323. என்ன ஐட்டம் பண்ணீங்க?
Millet ghevar.
Ghevar. Okay, what is that madam? It's sweet or savory?
Rajasthani sweet.
Rajasthani sweet. Okay. 362. Okay. 508, 508. என்ன ஐட்டம் பண்ணீங்க madam?
Millet tacos.
Tacos. Wow. Okay. 156, 156 வரீங்களா? 156 இருக்கீங்களா? இருக்காங்க. ஓகே. 426, 426. என்ன ஐட்டம்? என்ன ஐட்டம்? என்ன ஐட்டம்?
சூரியவம்சம் தேவயானி புகழ் இட்லி உப்புமா, சிறுதானிய இட்லி உப்புமா.
சரத்குமார் வந்துட்டாரா? கார் ஓட்டிட்டு இருக்காருங்களே, வந்துட்டீங்களா சரத்குமார் சார்? வரலையா இன்னுமா? போங்க மேடம், பஸ் ஓட்டிட்டு இருக்காரு அவரு, போங்க. ஓகே. 426, 426. சார், அவங்க சூரிய வம்சம் மோட்ல இருக்காங்க, கார்ல விழுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க. 449, 449 இருக்கீங்களா? ஒரே நிமிஷம். என்ன ஐட்டம் பண்ணீங்க?
Ragi biscuit.
Ragi biscuit. எனக்கு கொடுத்தீங்கல்ல. ஓகே. 440. ஆமா சார், சார் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் சார். 449 வரீங்களா? 449 வந்துட்டாங்க. ஓகே. 164. என்ன ஐட்டம் மேம் பண்ணீங்க?
Millet
திணை அரிசி சாக்கோ. திடீர்னு மைக் கொடுத்தோன்னே பயந்துட்டீங்க. என்ன ஐட்டம் சொல்லுங்க. திணை அரிசி choco chocolate pancake. Okay, thank you. 164 வரீங்க. ஓகே, 145, 145. லாஸ்ட் ரெண்டு பேரு, last two consolation prizes. 139, 139. Madam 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 madam, என்ன ஐட்டம் பண்ணீங்க? வேகமா நடந்து போறீங்களே.
மேடம், நான் போகும்போது என் பின்னாடியே வாங்க மேடம்.
போகும்போது வந்தா இப்ப என்ன ஐட்டம் பண்ணீங்க? மேடம் நீங்க பேசிட்டு மைக்கு ஏன் வாங்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஐட்டம் பண்ணீங்க?
ராகி வித்து வரகுல கூழ் பண்ணேன். நொய்க்கு பதில் வரகு போட்டு, அதுக்கப்புறம் கருவாடு போடாமல் கருவாட்டு குழம்பு மாதிரி வச்சேன். சாறு நல்லா இருக்கு.
ஏதோ நான் பண்ண மாட்டேன் கொடுத்துட்டாங்கம்மா, நான் மிக்ஸி வாங்கிட்டு கிளம்புறேன்றாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். Very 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 sweet. And our last consolation prize 188, 188. என்ன ஐட்டம் மேடம் பண்ணீங்க?
கருப்பு கவுனி அரிசியில ஒரு கீர் மாதிரி பண்ணேன். அப்புறம் ராகில வந்து லட்டு பண்ணேன். திணையில ஒரு டிஷ் பண்ணேன் மேம்.
மறந்துச்சு எதுக்கு பிரைஸ் கிடைச்சிச்சுன்னு. 3 டிஷ் கொடுத்துருக்கீங்க.
3 டிஷ்ஷு பண்ணியிருந்தேன். அதில் சார் வந்து ஒன்றில் கொஞ்சம் சில்னஸ் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் இன்னொருத்தர் சொல்லியிருந்தாரு. ஆனால் லட்டு நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ராகி லட்டு
ஒருவேளை லட்டுக்கு தான் கிடைச்சிருக்குமோ?
கீரு நல்லா இருந்தது. எங்கள் தம்பியே சொன்னான், என் அக்கா பையன் வந்திருந்தான்.
தம்பி தாமா சார், தம்பி சொல்லிட்டாரா, அதனால கீரைக்கு தான் கிடைச்சிச்சு அவருக்கு.
சார் சொன்னாரு நல்லா இருக்குன்னுட்டு. அப்புறம் அந்த பேபிஸ் 2 பேரும் சொன்னாங்க அக்கா நல்லா. ஆஹா, my sister.
O thank you madam. அவங்க வந்து ஒரு யூகத்திலேயே வாங்குறாங்க. லட்டுக்கு கிடைச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், கீரைக்கும் கிடைச்சிருக்கோம். ஓகே, அடுத்தது 426. என்ன ஐட்டம் மேடம் பண்ணீங்க?
டாகோஸ் பண்ணேன்.
நீங்களும் tacos. Thank you madam, thank you, congratulations madam. எல்லாரும் பவுண்டருக்கு போஸ் கொடுங்க. அப்பா என்ன ஐட்டம் மேடம் பண்ணீங்க? லாலிபாப். அதிரசம் பண்ணிட்டேன். அது என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால டிஃப்ரெண்டா நான் குச்சியில குத்தி வச்சு அதை லாலிபாப்னு சொல்றேன்னு சொன்னாங்க. உங்க நேர்மைக்கு தான் இந்த பரிசு. Madam camera camera. Thank you madam. பையனோட என்ன பண்ணீங்க? மில்லட் போலி. கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஸ்வீட் பண்ணிருக்காங்க. Prize photo.
Thank you. என்ன வேணாம் பண்ணீங்க? ப்ரௌனி. இவங்க ப்ரௌனி நானே சாப்பிட்டேன். ப்ரௌனி பண்ணியிருந்தாங்க. இன்னொன்னு ஏதோ பண்ணியிருந்தீங்க.
Orange chocolate cake.
Orange chocolate cake and brownie. Sir எல்லாமே நான் சாப்பிட்டேன் சார், எல்லா டிஷ்ஷுமே. Thank you sir, thank you. அடுத்தது உங்க நம்பர் 164. என்ன பண்ணீங்க? Millet ice cream. சிக்கு ஆல் ஃபிளேவர்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. கை தட்டவே மாட்டோம்ல, ஏதோ நடக்குது, யாரோ பிரைஸ் வாங்குறாங்க. மெய் மறந்து கேக்குறீங்களா சார்? Thank you sir. அடுத்தது 145 மேடம். 139. 139 என்ன பண்ணீங்க மேடம்? 2 லைன்ஸ் பாடுங்க ப்ளீஸ். அவங்க ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க சார் மில்லட் வச்சு, ஒரு 2 லைன்ஸ் லிரிக்ஸ் டக்குன்னு கேட்டீங்களே மேடம். தன்னானே பாடிட்டே நீங்க லிரிக்ஸ் எடுத்துலாம்
தன்னநானே நானே தன்னானே தனநானே நானே. நல்ல பொருட்கள் நிறைஞ்சு கிடக்குங்க நம்ம நாட்டுல சிறுதானியம் என்ற பேருல. குதிரவாளி பனிவரகு, குதிரவாளி பனிவரகு, கம்பு வரகு, ராகி தின, வெள்ளச்சோளம், சின்ன சோளம், நல்ல பொருட்கள் நிறைஞ்சு கிடக்குங்க நம்ம நாட்டுல சிறுதானியம் என்ற பேருல. 30 தாண்டும் முன்னால பிரஷரும் சுகரும் தாறுமாறா ஏறி கிடக்குங்க. 40 தாண்டும் முன்னால நடத்தளந்து போன நிலையை நினைச்சு பாருங்க. யோசிக்கணும், நாம யோசிக்கணும், உண்ணும் உணவு மாற வேணும். நல்ல பொருட்கள் நிறைஞ்சு கிடக்குங்க நம்ம நாட்டுல சிறுதானியம் என்ற பேருல. சிறுதானிய உணவு வகைகளை எளிதாக சமைத்திடவே வழி இருக்குங்க. ஆசீர்வாத் மல்டி மில்லட்.
போதும் மேடம், பரவாயில்ல. நான் sir sir Aashirvaad branding okay sir பாடிங்க.
ஆசீர்வாத் பத்தி ஆசீர்வாத் மல்டி மில்லட்னு ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு, வாங்கி பாருங்க. வாங்கிடுங்க, வாங்கி பார்த்துடுங்க, வாங்கிடுங்க, சமைச்சிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்திடுங்க. நல்ல பொருட்கள், ஆமா நல்ல பொருட்கள் நிறைஞ்சு கிடக்குங்க நம்ம நாட்டுல சிறுதானியம் என்ற பேருல. Thank you.
Sir. நீங்க வந்து இது வந்து பப்ளிக் பெட்டிஷன், நீங்க அவங்க பிராண்ட் அம்பாசிடர் ஆகுறீங்க. Thank you, thank you, congratulations ma'am. Dish madam, sorry our note பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வின்னிங் டிஷ் எல்லாம் என்ன டிஷ் பண்ணீங்க?
இனிப்பு முறுக்கு. அது வந்து வெறும் சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு எதுவுமே வித்தியாசமான பொருள் இல்லை. வெறும் பொட்டுக்கடலை மாவும் இவங்களோட அந்த மாவும் சேர்ந்ததுதான். கல்கண்டு பொடி அதுல மேல ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருந்தேன். யாருக்கா சாப்பிட்டு பார்க்கணும்னா வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அதுவும் அவங்களே கொடுக்குறாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு. அடுத்த பொருள் ஓகே, அடுத்தது வாங்க மேடம். லாஸ்ட் லாஸ்ட் நீங்க தானா? என்ன பண்ணீங்க? என்ன ஐட்டம் பண்ணீங்க?
நான் தான் சார் சொன்ன லசானியா பண்ணேன்.
ஓ, சார் சொன்ன லசானியா பண்ண மேடம் நீங்க தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
சாரோட குக் வித் கோமாளி தான் அதுக்கெல்லாம் ரெஸ்பிரேஷன். அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒரு 3 இன்க்ரீடியன்ஸ் வந்து அதில் இது பண்ணியிருந்தேன். ராகி, அப்புறம் மல்டிகிரெயின் ஆட்டா, அப்புறம் வந்து இதுவும் வந்து கருப்பு கவுனி அரிசியில் வந்து இடியாப்பம் மாதிரி செஞ்சு அதை வந்து இன்கார்பரேட் பண்ணியிருந்தேன். அது சாரோட அவரோட மோட்டிவேஷன் தான் அது எல்லாமே.
சார், நீங்க தான் காரணமா சார்? அந்த மிக்சியை சார் கொடுத்துருவீங்களா?
அவ்வளோதானே சார், சார் கொடுக்கறது நீங்க, வாங்கிக்கிறது நீங்க, அவ்வளோதானே. நீங்க தான் சொல்லி தரீங்க, நீங்க தான் கொடுக்குறீங்க. Thank you.
Thank you madam, thank you, thank you so much.